காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் தவிசாளர் சட்டத்தரணி மகேஷ் கட்டுலந்த தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன் விருத்தி மண்டபத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. கிளிநொச்சி பிராந்திய காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெற்ற 112 முறைப்பாடுகள் இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டன.
இந்த புது அரசாங்கம் வந்திருக்கிறதுனால அது நம்பிக்கையோட நான் வந்திருக்கேன். என் பிள்ளைக்கு ஒரு முடிவை நீங்கள் சொல்லணும், என் பிள்ளைய காட்டி கொடுக்கணும், என் பிள்ளைய நான் பார்க்கணும். எனக்கும் 72 வயசு ஆச்சு. என் பிள்ளைய ஒருக்கா காட்டி கொடுங்க.
இதுவரை காலம் ஒன்றும் இல்லை. நாங்கள் அங்கே எங்களை அலைஞ்சு அலைஞ்சு திரிகிறோம். ஒரு முடிவும் இல்லை. இந்த அரசாங்கம் வந்து சரியான முடிவு எடுத்து அனுப்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளு.
මේ වෙනකොට පුනර්ජීවන දීමනාව
இதுவரை சுமார் 4750 பேருக்கு இடைக்கால நிவாரண கொடுப்பனவை வழங்கியுள்ளோம். விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டிய சுமார் 1750 சம்பவங்கள் குறித்து தற்போது இரண்டாம் கட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றோம். எனவே இன்று ஒரு முக்கியமான நாள். இது தொடர்பில் இதுவரையில் முறைப்பாடுகள் முன்வைக்காதவர்கள் இருப்பின் தயவு செய்து உடனடியாக எங்கள் பிராந்திய அலுவலகங்களில் அந்த முறைப்பாடுகளை முன்வையுங்கள். வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார் மற்றும் மட்டக்களப்பு ஆகிய இடங்களில் பிராந்திய அலுவலகங்கள் உள்ளன. குறிப்பாக இந்த புதிய அரசாங்கம் ஏற்கனவே இதற்காக 300 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக அமைச்சரவையின் ஊடாக விடுவித்துள்ளது.
කටයුතු සිදු කරන්න.